வேல்மாறல் படிக்கிறப்போ ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. காரணம் வந்து அன்னை ஆதிசக்தி தன் சக்தி அனைத்தும் ஒன்று திரட்டி வேலாக்கி தன் மகன் முருகனுக்கு கொடுத்தது. வேல்மாறல் வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை படிக்கிறது ரொம்ப சிறப்பு. நாம் நாற்பத்தெட்டு நாளும் படிக்கலாம். ஆனால் அது முடியாதவங்க செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் படிக்கலாம். காலையில் அஞ்சரையிலேருந்து ஆறு மணி வரைக்கும் படிக்கலாம். முடியாதவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாம் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ படிக்கலாம். ரொம்ப நல்லது. வேல் வீட்டில் இருந்தாலும் சரி, வீட்டில் இல்லாதவங்களும் வேலை நினச்சி வணங்குறப்போ நம்ம கையில் வேல் தவறுற மாதிரி ஒரு உணர்வு தோணும். நாம் நாற்பத்தி எட்டு நாள் படிக்கணும்னு விருப்பப்படலாம். முடியாதவங்க வந்து செவ்வாய் வெள்ளி மட்டும் படித்தா போதும். முழுதும் படிக்க முடியாதவங்க இந்த நாலு வரியை மட்டும் நாம் படித்தோம்னாக்கா போதும். வேல்மாறல் படித்த முழு வேல்மாறல் படித்ததுக்கான பலனை பெறலாம். அந்த நாலு லைனும் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை பார்த்து பாராயணம் பண்ணுங்க. முருகனே நம்ம கூட இருந்து அருள் புரிவார்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
இந்த நாலு வரியை படிக்கிறதுக்கு முன்னால் வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு மூணு தடவை சொல்லிட்டு படிங்க.